குற்றச்செயலுடன் தொடர்புடைய நபரை போலீசார் கைது செய்ய சென்ற வேளை பொலிஸாரை கண்டு ஓடிய இளம் குடும்பஸ்தர் அருகில் உள்ள வீட்டின் கிணற்றினுள் தவறி வீழ்ந்து உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி ராமநாதபுரம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் நேற்று புதன்கிழமை மாலை ஆறு முப்பது மணியளவில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி இடம்பெற்று வருவதாக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய ராமநாதபுரம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஆறாம் யூனிட் ராமநாதபுரம் ஆலடி பகுதிக்கு போலீசார் சென்றனர். போலீசார் வருவதை அறிந்த சந்தேக நபர் தப்பிச் செல்ல முற்பட்டு அங்கிருந்து ஓடிய வேளை அருகிலுள்ள வீடொன்றின் கிணற்றில் தவறி விழுந்து பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். அதே பகுதியைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தையான இருபத்தி நான்கு வயதுடைய இளம் குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக ராமநாதபுரம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நானா வச்ச காலை பிடிச்சி கட்டினேன். ஐயோ பிள்ளை என்ன தூக்குங்கோ தூக்குங்கோன்னு சொன்னேன். அதை தூக்க இல்லை. என்ன கடிச்சுன்னா மோட்டர் சைக்கிள் ஏறி வாங்க, நீந்துராக்கள் யாரும் இருந்தா கூட்டி கொண்டு வருவோம்ண்டு. நான் சொன்னேன், இங்கே ஒருத்தர் நீந்துராக்கள் இல்லையேன்னுடா எங்கிற தம்பி ஒருத்தர் நீந்து வரண்டுட்டு ரோட்டில் ஓடி ஓடி அதை முழுக்க குளர்னு நான் ஓடி வாங்க, என் பிள்ளைய காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்ட்டு ஒருத்தரும் இல்லை. ரெண்டு சின்ன பொடியல் ஓடி வந்தவங்க, அவங்க ஓடி வந்து ஓடி வந்து குதி ஓடி வந்து குதிக்க நான் சொன்னேன்.
ஐயோ, மதியவன் தேடி வந்தவே, விடியவன் தேடி வந்தவே, உள்ளே ஏன் தேடி வருது வருதுன்னு சொல்லி.